நேற்று அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. மாநில அரசு ஏன் இதுல மாநில அரசு நாங்க சொல்றோம் அப்படின்னா, கைது செய்யப்பட்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி. சரிங்க, கட்சியில லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல செய்யற கிரிமினல் குற்றத்துக்கு எப்படி கட்சி பொறுப்பாகும் அப்படின்னு கூட நியாயமான ஒரு சில கேள்வியை வைக்கலாம். ஆனால் நேற்று நடந்த பெண்களுக்கு எதிரான, பெண்கள்னா அந்த குறிப்பிட்ட மாணவிக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் துணை முதலமைச்சரை சென்று சந்திக்கக்கூடிய அளவிற்கு அந்த கட்சியிலே ஒரு முக்கியமான பொறுப்பில் இருப்பவர். அவர் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களோடு இருக்கின்ற போட்டோ எல்லாம் சமூக வலைதளங்கள்ல இருக்கு. எங்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் சமீப காலமாக நடக்கின்ற குற்றங்களில் ஒரு பேட்டர்ன் இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வைக்கிறார். குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் கட்சியினுடைய பொறுப்புகளை, அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த அதிகாரத்தின் வாயிலாக குற்ற செயல்களிலிருந்து தப்பிக்க முடியும் என்கின்ற அந்த துணிச்சலோடு இம்மாதிரியான குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள். மாநிலத்தினுடைய முதல்வர் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் யாரெல்லாம் இம்மாதிரி குற்ற சம்பவங்களோடு இருக்கிறார்களோ அவர்களை பற்றி ஒரு தெளிவான புரிதலை அவருடைய அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கொடுக்க வேண்டும். இந்த சம்பந்தப்பட்ட நபர் இதற்கு முன்பாகவே அவர் மீது பல்வேறு குற்றங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வருகிறது. அதனால் அதிகாரத்திற்கு நெருக்கமாக இருக்கின்ற நபர்கள் குற்றங்களில் ஈடுபடுகின்ற பொழுது எந்தவித தயவு தாட்சியனையும் இல்லாமல் அவர்கள் மீது எடுக்கின்ற நடவடிக்கை என்பது மட்டுமே குற்றவாளிகளுக்கு தகுந்த ஒரு எச்சரிக்கையை கொடுக்கும் என கேட்டுக்கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட மாணவி தைரியமாக வந்து புகார் கொடுத்திருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏனென்றால் நிறைய வழக்குகளில் சமூகத்தினுடைய பார்வை தன் மீது, தனிப்பட்ட வாழ்க்கையின் மீது படுகின்ற ஒரு ஒரு போலியான ஒரு எண்ணம், ஒரு கரை படிந்து விடுமோ, நம்மை பற்றி சமுதாயம் என்ன நினைக்குமோ, நம்மளோட வருங்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்காம குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக தைரியமாக துணிச்சலாக புகார் கொடுக்க முன்வந்த மாணவிக்கு எங்களுடைய பாராட்டுக்கள். அவரோடு தார்மீக ரீதியாக பாரதிய ஜனதா கட்சியும் மகளிர் அணியும் அவரோடு நிற்கிறது. அந்த கட்சியினுடைய மகளிர் நிர்வாகிகளே வெளிப்படையாக வந்து கூறுகின்ற அளவிற்கு அங்கு பெண்களுக்கான சுதந்திரம் என்பது எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்துகிறோம். அதனால் தமிழக அரசு இது போன்ற வழக்குகளில் நடவடிக்கை கடுமையாக எடுப்பதோடு பாதுகாப்பான சூழ்நிலையை பெண்களுக்கு உருவாக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கிறோம்.